ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஸ்ரீ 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 சந்திரசேகர தத்த குருதேவ சரணம் மமா. அன்பர்களே வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறது ரத்த காட்டேரி மந்திர வழிபாடை பற்றி பார்க்க போகிறோம். மக்கள் வந்து இந்த ரத்த காட்டேரி பேரை கேட்டாவே இது ஒரு ஏவல் தெய்வம் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த காட்டேரி வந்து காளி ரூபத்திலேருந்து உருவானது தான் இந்த ரத்த காட்டேரி, சரியா? இந்த ரத்த காட்டேரியவே யாரெல்லாம் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த அம்பாள் வந்து கேட்டது கேட்ட மாதிரி கொடுக்கும். அப்பேற்பட்ட பாசமுள்ள தெய்வம் தான் இந்த காட்டேரி அம்மன். மொத இந்த உலகத்தில் மிக சக்தி வாழ்ந்த ஒரு மந்திரவாதியை நீ இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீ இந்த காட்டேரி வித்தியை வந்து செஞ்சுருக்கணும். எதுக்கு காட்டேரி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, இந்த ரத்த காட்டேரியை உபாசனை செய்கிறவங்களுக்கு சத்ரு தொல்லை இருக்காது. அப்படி இருந்தாலும் அவங்க உங்ககிட்ட நெருங்க முடியாதுன்றதை வந்து மக்கள் கவனம் வச்சுக்கணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த அம்பாள் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். ப்ரொடெக்ஷன்னா பாதுகாப்புன்றது உங்களுக்கு கொடுக்கும். இந்த அம்பாளை வந்து சில பேர் பலவிதமான பேரை சொல்லி வழிபாடு செய்கிறது நம்ம தமிழ் மக்கள் பார்த்துருப்பாங்க. இந்த காட்டேரிக்கு இரத்த காட்டேரி, காட்டேரி அம்மன், இருசி, நல்லிரிசி, பொன்னிரிசி, களியரிசி, டாக்கினி மற்றும் பேர் சொல்லி வழிபாடு செய்வாங்க. இந்த அம்பாளை வந்து சில பேர் குலதெய்வமாகவும் சில பேர் எல்லையை காக்கும் காவல தெய்வமாகவும் வணங்குவாங்க. இந்த காட்டேரி அம்பாளை வந்து ஊருக்குள்ளே வச்சு யாரும் பூஜை செய்ய மாட்டாங்க. பூஜை செய்யக்கூடாது கூட, சரியா? வேறு எங்கே இந்த அம்பாளை பூஜை செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, காட்டுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு வேப்ப மரம் கிட்ட வந்து இந்த உபாசனை செய்யலாம். ஒரு உருவத்தை வந்து வரைஞ்சிட்டு, இல்லைன்னா பாறைக்கல் இருக்கும் பார்த்தியா, அதுக்கு ஒரு உருவ உருவத்தை வந்து வரைஞ்சிட்டு இந்த பூஜையை வந்து நீ செய்யலாம். அதிகமாக இந்த காட்டேரி வழிபாடு எந்தெந்த இடத்துல செய்வாங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம தமிழ்நாட்டிலையும் ஆந்திராவிலையும் கர்நாடகத்துலேயும் கேரளாவில் அங்கங்கே இந்த காட்டேரி அம்மனை வந்து அதிகமாக வழிபாடு செய்கிறாங்க. இந்த ரத்த காட்டேரியவே இந்த ஜென்மத்துக்கு நம்ம பூஜை செய்கிறோம், இந்த காட்டேரி நம்மக்கிட்ட வருது அப்படின்னா, போன ஜென்மத்தில் நீ காட்டேரி சேவகனாக இருந்துக்கணும், இல்லைன்னா வழிபாடு செஞ்சுருக்கணும், சரியா? இல்லைன்னா நம்ம முன்னோர்கள் வந்து இந்த காட்டேரி அம்மனை வந்து வழிபாடு செஞ்சுருப்பாங்க. பூஜைகள் சாமியாரதோ அந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க. அதனால தான் இந்த ஜென்மத்துக்கு நம்மளுக்கு வந்து இந்த காட்டேரி தொடர்ந்தும் நம்மக்கிட்ட வரும். சரியா? அவ்வளோவாக்காண்டி புதுசாக ஒருத்தர் வந்து இந்த காட்டேரியை வந்து தொட முடியாது, அவங்க கிட்டவும் போகாது. காட்டேரி காட்டேரி வந்து போன ஜென்மத்திலையோ நம்ம முன்னோர்கள் உபாசனை செஞ்சிருந்தால் மட்டும்தான் அது நம்மக்கிட்ட திரும்பி வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த காட்டேரியை வந்து பூஜை செய்கிறாங்க அப்படின்னா இந்த காட்டேரி யாருக்காச்சும் குலதெய்வமாக இருக்குதோ அந்த மக்கள் மட்டும்தான் அந்த பூஜை இடத்துல வந்து இருக்கணும். வேற ஒருத்தர் வந்து அந்த இடத்துல வந்து இருக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு ஆக்ரோஷமான தெய்வம் தான் இந்த காட்டேரி. சரியா? இந்த காட்டேரியை உபாசனை செஞ்ச நமக்கு வர்ற பலனை என்ன, உபயோகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த கலியுகத்தில் வந்து இந்த உபாசனை செஞ்சு அதிகமான உபயோகங்களை இந்த அம்பாள் கொடுக்கும் அன்றதை வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த கலியுகத்தில் இந்த உபாசனை செஞ்சால் அதிகமான லாபங்கள் இருக்கும் அப்படின்னா உபயோகங்கள் வந்து இந்த அம்பாள் வந்து நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்றது வந்து சாதனை செய்கிற மக்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த காட்டேரி மோட்சத்துக்கு போகிற வழியை காட்டலைனாலும் உங்களுக்கு அபாரமான மந்திர ஞானத்தை வந்து இந்த அம்பாள் கொடுக்கும். சரியா? அவ்வளோக்காண்டி இந்த காட்டேரி அம்மன்னு பார்த்து யாரும் பயப்படக்கூடாது, பயப்பட வேண்டாம். இந்த அம்பாளோட உருவத்தை பார்க்கறதுக்கு பயமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் நீ சாதனை செய்கிற அந்த நேரத்தில் ஆத்தா உனக்கு நேரடியாக காட்சி கொடுக்குற அந்த க்ஷணம் யாராச்சும் பயப்படையாமல் சாதனை செஞ்சு சித்தி அடைகிறாங்களோ அவங்கள பார்த்து ஆத்தா ரொம்ப இஷ்டப்பட்டு நீ கேட்டதெல்லாம் உனக்கு கொடுக்க ஒரு அபரூபமான தெய்வம் தான் இந்த காட்டேரி அம்மன். காளி ஆத்தாவோட மறுரூபந்தான் இந்த காட்டேரி அம்மன். காட்டேரி அண்ணாலும் காளி அண்ணாலும் ரெண்டும் ஒன்று தான். சரியா? அப்படி இல்லைன்னா காளி கொஞ்சம் பாசத்தை அதிகமாக கொடுக்கும், காட்டேரி பாசத்தை காட்டாது. எப்பவுமே ஆக்ரோஷமாக இருக்கிற ஒரு தெய்வன்றதுனால குழந்தைங்க மேலே பாசம் வந்து கம்மியாக இருக்கும். காளிக்கும் காட்டேரிக்கும் வித்தியாசங்கள் வேறாக இருந்தாலும் அவங்களோட சக்தி எல்லாம் ஒன்று தான். அப்படி இல்லைன்னா காட்டேரிக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் காளியோட. சரியா? இந்த ரத்த காட்டேரியவே சாதனை செய்கிறப்ப யாரெல்லாம் தரிசனம் அடைகிறாங்களோ அவங்க மீதி எல்லா காளி ரூபத்தை வந்து பார்க்கலாம். அந்த அம்மா ஒண்டியை பார்த்தா போதும், மீதி எல்லா காளி ரூபத்தை வந்து நீ சீக்கிரம் பா சீக்கிரமாக பார்க்கலாம் அந்த அம்மா மூலியமாக. சரியா? இந்த மந்திரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குரு அனுமதி கண்டிப்பாக வாங்கணும். குரு அனுமதி வாங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த உபாசனையவே இந்த மந்திரத்தையே ஆரம்பிக்க வேண்டியது இருக்கும். சரியா மக்கள்? இந்த உபாசனை தேடுற மக்களுக்கு இந்த காட்டேரி சாதனை செஞ்சு சித்தி அடைஞ்சி வழிபாடு செய்கிற குரு கிடைச்சாரா, மந்திரம் கிடைச்சி கிடைச்சிதா, இனிமே உனக்கு வெற்றி தான். இன்னொரு விஷயத்த சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுக்கோ. இந்த உலகத்திலே எந்த விதமான மந்திரமும் சரிதான், கெட்டது கிடையாது. அப்படி எல்லா மந்திரமும் கெட்டது, கெடுதல் பண்ணுறது அப்படின்னாக்கா சிவபெருமான் நம்மளுக்கு இந்த மந்திரத்தை வந்து முன்னோர்கள் கொடுத்துருக்க மாட்டார். அது நம்ம வரைக்கும் வந்து சேர்ந்தும் இருக்காது. தாந்திரிகம்னா கெட்டதுன்னு நினச்சா சரியா? அது வந்து நீ பயன்படுத்திக்கிறத பொறுத்து இருக்கும். சரியா? நல்லதுக்கு செஞ்சால் நல்லது, கெட்டதுக்கு செஞ்சால் கெட்டது, அவ்வளோதான். இங்கே கெடுதல் ஏதாச்சும் இருக்குதுன்னு பார்த்தா அது சாதனை செய்கிற மக்களோட அதிகமான ஆசங்கள் மட்டும்தான் இங்கே கெடுதல். சரியா? இப்போ உனக்கு ஒரு குருநாதர் காளி மந்திரமோ இல்லைன்னா காட்டேரி மந்திரமோ கொடுக்குறாருன்னு வை. இப்போ அந்த மந்திரத்தை நீ வாங்கிக்கிட்டு சாதனை செய்கிற, சாதனை செஞ்சு ஆத்தா வந்து சித்தி அடைஞ்சு தரிசனத்தை பார்க்குறேன்னு வை. அப்போ என்ன செய்யும் அந்த ஆத்தா? குழந்தை கஷ்டப்பட்டு கூப்பிட்டானே, நம்ம போய் குழந்தைக்கு என்ன உதவி செய்யணுமோ அதை நம்ம செய்யலாம் அப்படின்னு அந்த அம்பாள் உங்ககிட்ட வரும். அப்படி வந்த அம்பாளை வந்து நீ நல்லதுக்கு பயன்படுத்தினா நல்லபடியாக உன்னை வந்து அந்த தெய்வம் காக்கும். கெடுதலுக்கு பயன்படுத்தினா அதுவே உன்னை வந்து முடிச்சிட்டு போயிடும். இதுதான் ஒரு ரகசியம் தந்திரத்தில். அது நீ பயன்படுத்துறதுல பொறுத்து இருக்கும். அது ஏவல் தெய்வமாக பேர் எடுக்கிறதுக்கும் சரிதான், நல்ல தெய்வமாக பேர் எடுக்கிறதுக்கும் சரிதான். தெய்வம் வந்து எப்பவுமே உலகத்தை காக்கிறதுக்கு மக்களுக்கு எல்லாம் கொடுக்குறது தான் தெய்வங்கள் ரூபம் எடுத்துருக்கிறது. அது நம்ம மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அந்த தெய்வத்தை வந்து நல்லதுக்கு பயன்படுத்தாமல் கெடுதலுக்கு செய்கிறதுனால அந்த தெய்வம்னாவே இது ஒரு ஏவல் தெய்வம்ன்ற பேர் வந்து மக்களாக கொடுத்தது அது. அதுக்கு அவ்வளோகாண்டி நம்ம காட்டேரி அண்ணாவே ஒரு ஏவல் தெய்வன்றது வந்து காட்டேரி சுபாவம் கிடையாது. அது அது நம்ம அந்த ஆத்தாவை பயன்படுத்துறதை பொறுத்து இருக்கும். தாயை எப்பவும் நல்லது தான், கெடுதல் பண்ணாது எந்த தாயுமே. அதனால தான் எந்த மந்திரத்தை சொன்னாலும் எந்த விதமான தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் நல்லதுக்கே பயன்படுத்தணும். சரியா? இப்போ ஒரு குருநாதர்கிட்ட நீ மந்திரம் வாங்குற, ஒரு தெய்வத்தோட மந்திரத்தை, ஒரு காளி மந்திரத்தை வாங்குறேன்னு வச்சுக்கோ. அது நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு சாதனை செஞ்சு சித்தி அடைஞ்சிருப்ப, அதனோட தரிசனத்தை பார்த்துருப்ப. அவ்வளோ கஷ்டப்பட்டு நீ சம்பாதிச்ச சக்தியை வந்து நெல்லுக்கு பயன்படுத்தணுமா, கெ கெடுதலுக்கு பயன்படுத்தணுமா? யாராச்சும் நெல்லுக்கு பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு எப்பவுமே அந்த தெய்வம் துணையாக இருக்கும். சரியா? அவ்வளோகாண்டி நம்ம சாதனை செஞ்சோம், நம்ம சித்தி அடைஞ்சோம், ஆத்தம் நம்ம கிட்ட இருக்குது, நம்ம என்ன வேணால் செய்யலாம், எது வேணால் பண்ணலாம், எல்லாம் நம்மளது தான் அப்படின்னு நினச்சா கூடிய சீக்கிரத்தில் அந்த தெய்வமே உன்னை வந்து மண்ணுக்குள்ளே புதைச்சிடும். சரி, அதெல்லாம் விட்டுட்டு இந்த சாதனை செய்யறதுக்கு உண்டான நியமங்கள் என்னான்னு பார்க்கலாம். சரியா? மொத இந்த சாதனை செய்கிற மக்கள் வந்து மஞ்சள் கலர் துணி மட்டும் தான் போடணும். எல்லாரும் கருப்பு துணின்னு சொல்லுவாங்க, காட்டேரி என்னவா கருப்பு துணி அப்படின்னு நினைப்பாங்க. அது தப்பு. மஞ்சள் கலரில் வந்து வழிபாடு செஞ்சால் அது சாந்தமாக உங்ககிட்ட வரும். சரியா? மஞ்சள் கலர் துணி மட்டும்தான் இந்த சாதனைக்கு போடணும். இந்த சாதனையை வந்து எங்கே செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த சாதனையை வந்து காட்டுக்குள்ளே செய்யணும். காட்டுக்குள்ளே போகிறதுக்கு பயமாக இருந்த மக்களுக்கு வந்து வீட்டில் கூட செய்யலாம். பட் என்னடான்னா அந்த வீட்டில் செய்யணுன்னா சின்ன குழந்தைங்க இருக்கக்கூடாது. வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து இந்த உபாசனையை வந்து செய்யக்கூடாது. அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க வந்து இருந்தால் பிரச்சனை தான். சரியா? அதே மாதிரி கர்ப்பிணி பெண் இருக்கிற வீட்டில் வந்து இந்த உபாசனை செய்யக்கூடாது. இந்த சாதனை செய்கிறவங்க ஆசனமாக வந்து தர்பப்பாய் மட்டும்தான் போடணும். சரியா? ஜபமாலையா பிளாக் ஹாக்கிக் மாலையை மட்டும்தான் யூஸ் பண்ணணும் ஜபிக்கிறதுக்கு. சரியா? இங்கே உங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோ கூட வைக்கிறோம். அதுவும் உங்களுக்கு தெரிலன்னா கூகுளில் போய்ட்டு பிளாக் ஹாக்கிக் அப்படின்னு அடிச்சாவே அந்த மாலை வந்து உங்களுக்கு ப்ரொஃபைலில் காட்டுவாங்க. சரியா? பிளாக் ஹாக்கிக்குன்னா கருப்பு ஹாக்கிக் மாலையை வந்து ஜபிக்கிறதுக்கு மாலையாக யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த சாதனை செய்கிற மக்கள் வந்து அதிகமாக வந்து மக்கள் கூட பேசக்கூடாது, வாக்குவாதம் அதிகமாக வச்சுக்கக்கூடாது. எதுக்குன்னு பார்த்தா காட்டேரி மந்திரத்தை சாதனை செய்கிற மக்கள் வந்து எதுக்கு பேசக்கூடாது அப்படின்னு பார்த்தா, இந்த சாதனை செய்கிற நேரத்தில் ஆத்தாவோட சக்தி உன்னோட உடம்புல பாஞ்சுன்னு இருக்கிறதுனால அந்த ஆக்ரோஷம் அதிகமாக இருக்கும். சரியா? தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து உண்டாக்கும். அந்த தெய்வம் உனக்கு எப்பவுமே கனெக்டிங்கில் இருக்கும் இந்த சாதனை செய்கிறவங்களுக்கு. அதனால் வெளி மக்கள் கூட அதிகமாக பேசக்கூடாது. இந்த சாதனை செய்கிறப்போ கம்மியாக சாப்பிட்ணும். அளவுக்கு மீறி சாப்பிட்டு சாதனை செய்யக்கூடாது. எப்பவுமே அரைகுறை சாப்பாடை தான் வாங்கின்னு இந்த சாதனை செய்ய வேண்டியது இருக்கும். அதே மாதிரி அதிகமாக தூங்கவும் கூடாது. அதிகமாக இருட்டு நேரத்தில் மட்டும்தான் இந்த சாதனை செய்யணும். தூங்குறது வந்து கம்மியாக இருக்கணும். எப்போ தூங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. சரியா? முக்கியமாக வந்து பெண் தீட்டு உடல் உணர்ச்சி பண்ணவே கூடாது. சரியா? இந்த சாதனையை வந்து நாற்பத்தொரு நாள் தொடர்ந்து செய்ய வேண்டியது இருக்கும். நாற்பத்தி ஒரு நாள் செய்யணும். இங்கே நாங்கள் சொல்கிற இந்த மந்திரத்தை வந்து தினமும் மூவாயிரம் முறை ஜபிக்க வேண்டியது இருக்கும். மூவாயிரம் முறை ஜபிக்கணும். சரியா? நாற்பத்தி ஒரு நாள் யாரெல்லாம் இந்த மந்திரத்தை சாதனை செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த ரத்த காட்டேரி எல்லா நேரத்துலேயும் துணையாக நிற்பா இந்த அம்பாள். இந்த சாதனை செய்கிற மக்களுக்கு வந்து இந்த அம்மா எப்படி காட்சி கொடுக்கும் அப்படின்னாக்கா, ஒரு வெள்ளை குதிரை மேலே உக்காந்துக்கிட்டு வர்ற மாதிரி உங்களுக்கு காட்சி கொடுக்கும். அது கிணக்குள்ளாலும் சரிதான், நேரடியாகவும் சரிதான். அந்த மாதிரி வந்ததுடான்னா உனக்கு மந்திரம் சித்தி ஆகணும் மாதிரி. சரியா? சரி, இப்போ இங்கே மந்திரத்தை சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கிட்டு ஒரு நோட்டில் பத்திரமா எழுதுன்னு ஒன்றுக்கு நாலு வாட்டி படிச்சுட்டு மூளைக்கு ஏறன பின்ட்டு சாதனையிலே உக்காரு.
ஓம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீ க்ளீ ஹ்ரீம் அம் ஹூம் மகாரக்த காட்டேரி க்ளும் க்ளூ ஹ்ரீம் க்ளிம் தீர்ఘజిహ్వా பிரதர்శనే ருதிரஸ்வரூபிணி மாம் ரக்ஷ ரக்ஷ மம சத்ரும் பக்ஷ பக்ஷ ஹ்ரீம் லா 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 ஹ்ரீம் ஸ்வாஹா.
அன்ற இந்த மந்திரத்தை டெய்லியும் மூவாயிரம் முறை ஜபிக்கணும், நாற்பத்தி ஒரு நாள். சரியா? இந்த சாதனை செய்கிறப்ப இந்த காட்டேரி அம்மன் வந்து அதிகமான பிரச்சனைகளை வந்து கொடுக்கும். அதையும் தாண்டி நீ சாதனை செஞ்சு சித்தி அடைஞ்சினா சரியா, கண்டிப்பாக எல்லா நேரத்திலும் அம்மா உனக்கு கேட்டது கேட்ட மாதிரி எல்லாமே கொடுக்கும். நீ சாதனை செய், கண்டிப்பாக அம்மா வருவா. சரியா? ஆத்தாவோட ரூபத்தையும் காட்சி கொடுப்பா. காட்சி உடனே கூட்ட உடனே காட்சி கொடுக்குற தெய்வம் தான் இந்த ரத்த காட்டேரி அம்மன். சரியா? நீங்கள் நினைக்கிற மாதிரி உருவம் கிடையாது இந்த அம்மாவுது. சரி, எல்லாரும் வீடியோஸில் ஃபோட்டோஸில் காட்டேரி உருவத்தை பார்த்து இப்படி தான் இருக்கும் இந்த அம்பாள், ரொம்ப ஆக்ரோஷமாக கருப்பாக கருப்பு துணியை போட்டுன்னு இருக்குது, இது ரொம்ப உக்ரமான தெய்வம், இது சா சாதனை செய்கிறது ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு நினைப்பாங்க மக்கள் வந்து. சரியா? அது வந்து தப்பு. நீ கரெக்டாக சாதனா செய்யும் பொழுது ஆத்தா உன்கிட்ட வர்றப்போ ஆத்தாவோட அழகத்தை நீ நேரடியாக பார்ப்ப. நீங்கள் நினைக்கிற மாதிரி அம்மா ஆவேசமாக இருந்தாலும் பாசத்தை காட்டுறதுல எப்பவுமே அம்மா அம்மா தான். சரியா? இங்கே பயப்பட வேண்டாம். இந்த அம்பாளை பார்த்து நல்லதுக்கு மட்டுமே இந்த மந்திரத்தை வழிபாடு பண்ணுவீங்கன்னு நினச்சிக்கிட்டு நினைக்கிறேன். என் குரோர் அதிகம், என் குரோர் அதிகம், என் குரோர் அதிகம். சர்வே ஜனா சுகினோ பவந்து.